மக்களே போச்சா, அவ்வளோதான். இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க. யூடியூபர்ஸ் எல்லாமே யூடியூப்பை ஓரம் வச்சுட்டு வேலைக்கு தான் போகணும் போல. இதுக்கப்புறம் நான் யூடியூப் இப்போ கொண்டு வந்திருக்க பாலிசி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்குது. நிறைய பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறாங்களா, ஒரிஜினல் கண்டென்ட் வீடியோ போடுறவங்களுக்கு மதிப்பே இல்லை. அசால்ட்டாக வராங்க, ஏஐ வச்சு வீடியோ பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியூஸ் போகுது, நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. அதனால் யூடியூப் என்ன பண்ணாங்கன்னா, ஓன் கண்டென்ட் பண்ணுறவங்க, அதாவது அத்தன்டிக் கண்டென்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் நம்ம வேல்யூ கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து ஈஸியாக கண்டென்ட் எடுத்து ஈஸியாக வீடியோ பண்ணி அப்படி சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனிமேல் ரெவன்யூ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நிறைய ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ரூல்ஸ்லாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு ஒரு ரூல்ஸாக சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் சேனல் போகிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? Low effort, mass produced, repetitive content. இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மானிடைஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்துருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானிடைஸை ரிமூவ் பண்ணிருவாங்க. சரி, இப்போ லோ எஃபர்ட்னா என்னென்னு பார்ப்போமா? நீங்கள் வீடியோ பண்ணுறதுக்காக எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லாமல் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐக்கு ப்ரோம்ட்டை கொடுத்து ஒரு வீடியோவை கிரெடிட் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணி இனிமேல் காசு சம்பாதிக்க முடியாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா low effort video. Mass produced அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய கண்டென்ட் போடுவாங்க, ஏகப்பட்ட கண்டென்ட், ஒரு நாளைக்கு 20 வீடியோ 30 வீடியோ அந்த மாதிரி கண்டென்ட் பாடின்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு வேல்யூவும் இருக்காது. இஷ்டத்துக்கு ஏதாவது வீடியோ போடணுமே, நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கண்டென்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இனிமேல் யூஸ் ஆகாது. அப்படி போட்டிங்கன்னா உங்கள் மானிடைசேஷன் கேன்சல் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் உங்களுக்கு மானிடைசேஷன் தரமாட்டாங்க அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட், அதாவது ஒரே மாதிரி கண்டென்ட் நீங்கள் திருப்பி திருப்பி திருப்பி, இப்போ ஒரு சில ஷார்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரே கண்டென்ட் தான் திருப்பி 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 அதே போட்டுட்ருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி போட்டிங்கனாலும் உங்களுக்கு இனிமேல் மானிடைஸ் தரமாட்டாங்க. மானிடைஸ் இருந்தால் கேன்சல் பண்ணிடுவாங்க. ஆனால் ஆல்ரெடி யூடியூப் ஒரு பாலிசி வச்சுருந்தாங்களா, அது இன்னமும் அப்படியே தான் இருக்குது. அது என்னென்னா, 1000 சப்ஸ்கிரைபர் 12 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா 90 நாளில் 10 மில்லியன் வியூஸ் இது வந்துருந்தீங்கன்னா மானிடைஸ் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய ரூல்ஸ், இது அப்படியே தான் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் மானிடைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதையும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ புதுசாக வந்திருக்க ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணணும். இந்த பாலிசி, இந்த ரூல்ஸ் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 15ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து அஃபிஷியலாக வந்து இது பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி கண்டென்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. இனிமேல் அந்த மாதிரி கண்டென்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் சரி பண்ண பாருங்கள். இதுக்கப்புறம் அந்த மாதிரி கண்டென்ட்டை போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஓன் கண்டென்ட்டாக போடுங்க. ஓன் ஃபேஸு, ஓன் வாய்ஸு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓன் கண்டென்ட்டாக போட்டிங்கன்னா உங்கள் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். பயப்படாதீங்க, ஓனாக போடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அப்போ தான் நிறைய பேருக்கு போகும். நிறைய யூடியூபர்ஸ் இதை பார்த்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் மாற்றிக்க ட்ரை பண்ணுவாங்க.